மகாளய பட்சம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து மகாளய பட்சம் ஆரம்பிக்குது. இந்த பதினஞ்சு நாளும் பித்ருக்கள் நம்ம இல்லத்துக்கு வந்து நம்ம கொடுக்கறத ஏற்றுக்கிட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. அதுக்கு நம்ம என்னென்ன தானம் கொடுத்தா சிறந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல காய்கறி தானம். ஐந்து வகை காய்கறிகள்: வாழைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய். இந்த காயும் ஐந்து காயும் கொடுக்கலாம். உங்களால் முடியலன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காயை கொடுத்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி தானம். அரிசி, துவரம்பருப்பு, பச்சைப்பயிறு, பாசிப்பருப்பு இதெல்லாம் நம்ம தானமாக கொடுக்கலாம். வெல்லமும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மாட்டுக்கு, பசுமாட்டுக்கு இந்த பதினஞ்சு நாளும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, அரிசி, வெல்லம் இதெல்லாம் கலந்து பதினஞ்சு நாளும் மாட்டுக்கு கொடுக்கலாம். காக்கைக்கு சாதம், எள்ளு சாதம், நெய், தயிர் இதெல்லாம் கலந்து நம்ம கையாலே கலந்து காக்கைக்கு வச்சா அதுவும் சிறந்த பலன் கொடுக்கும். தர்ப்பணம், மாலை தப்போ நம்ம எள்ளும் தண்ணியும் விட்டு பித்ருக்கள் ஆசீர்வாதம் பெறத்துக்கு தர்ப்பணம் பண்ணுறது அது ரொம்ப ரொம்ப நல்லது. வஸ்திர தானம், வேஷ்டி, குடை, தடி, செருப்பு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் முடியலையா ஒரு பொட்டல சாதம் ஏழைங்களுக்கு யாருக்காவது வாங்கி அன்னதானம் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப மிக மிக சிறப்பு. இந்த அத்தனை தானமும் பண்ண முடியல அப்படின்னா எலுமிச்சம்பழ ஜூஸு அந்த மாதிரி கலந்து நம்மளால் முடிஞ்சது எதுவோ நம்ம செய்யலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்களாலே உங்களுக்கு பித்ருதோஷம் நீங்கிடும். இந்த பதினஞ்சு நாளும் யார் யார் உங்களை சொந்தக்காரங்க, உங்கள் மாமா அத்தை யார் இறந்தாங்களோ இந்த பதினஞ்சு நாள் வந்து நீங்கள் கொடுக்குற அன்னதானத்தை ஏற்று உங்களை ஆசீர்வதித்து உங்களோட சந்ததிகள் நல்ல சிறப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வாழ்த்திட்டு போனாங்கன்னா உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் சரியாயிடும். உங்கள் குடும்பம் விருத்திக்கு வந்து நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. இதை நீங்கள் தவறாமல் கடைபிடிச்சிட்டு வாங்க.